ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்கோம்னா, பாம்பன் நியூ பிரிட்ஜோட அப்டேட் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வந்து ஒரு பொருள் என்ன பொருள்னா, அதாவது சென்ட்ரு பிரிட்ஜ் தூக்கக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட்ஸ் வைக்கக்கூடிய பொருள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அந்த பொருள் தான் வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த வேலை முடித்த பின்னாடி அந்த ரெண்டு தூண்களுக்கு மேலே அதை தூக்கி வைப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து சென்ட்ரு பிரிட்ஜு வச்சு செஞ்ச இடம். அதாவது இதெல்லாம் வச்சு அந்த சென்ட்ரு பிரிட்ஜ் ஃபுல்லாக ஃபிட் பண்ணாங்க. இப்போ அந்த இது தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ இன்னொன்று ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து என்னென்னா, அந்த இடத்துல இருந்து நகண்டு கொண்டு போயிட்டாங்க சென்ட்ரு பிரிட்ஜை. அதனால் வந்து அதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஒர்க் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. கிட்டத்தட்ட வந்து 100வது தூணில் வச்சு தான் இப்போ இந்த சென்ட்ரு பிரிட்ஜு செஞ்சாங்க. இப்போ அப்படியே நகட்டி நகட்டி எவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த இது பொருள் ஃபுல்லாக வந்து போட் மூலியமாக வச்சு அதை இறக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். தெரியுதா? அதான் ஜூம் பண்ணி காட்டினேன் பாருங்கள். இப்போ அது வந்து கிட்டத்தட்ட வந்து பாருங்கள், கடைசி இவ்வளோ இங்கேருந்து இவ்வளோ தூரம் நகட்டி கொண்டு வந்திருக்காங்க. இதில் உள்ள ஆங்கிலை வந்து இப்போ கழட்டி அதுக்கு முன்னாடி கொண்டு போய் வச்சு ஃபிட் பண்ணுவாங்க. பார்த்துட்டே இருங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு அடுத்து மூவ் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் சிரமம் இருக்குது. என்ன காரணம்னா, இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது வந்து நேரான பகுதி. இதுக்கு அடுத்து கொண்டு போகிற இடம் ஃபுல்லாக வந்து கொஞ்சம் பெண்ட் பண்ணி தான் கொண்டு போகணும். அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு. தெரியுதா? இவ்வளோ தூரம் அங்கேருந்து வந்தது ஃபுல்லாக ஒரு நேரான தூண்கள், அதனால் வந்து நேராக கொண்டு வந்துட்டாங்க. பாருங்கள், 91வது தூணுக்கு வந்து இப்போ கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10 தூண், 10, 12 தூண்கள் தான் இருக்குது சென்ட்ரு பிரிட்ஜ் அடைய. நம்ம சேனலில் வந்து நியூ பாம்பன் பிரிட்ஜ் அப்டேட்டு எல்லாமே கொண்டு வரோம். மறந்துடாமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நியூ பாம்பன் பிரிட்ஜோட அப்டேட் வந்து ரெகுலராக உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன் பாருங்கள். இப்போ அடுத்த தூணில் வந்து அது வந்து அடுத்து அந்த ஆங்கிள் ஃபிட் பண்ணுறதுக்காண்டி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறது வந்து ஹைட்ராலிக் இருக்குது பாருங்க. அதில் அந்த ஹைட்ராலிக்கு அதை வச்சு தான் அந்த பெரிய அந்த நடு பிரிட்ஜையே வந்து மூவ் பண்ணி மூவ் பண்ணி கொண்டு வர்றாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம சேனலில் வந்து தூண்டி video, new Pamban bridge video, எல்லா வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சவாலான விஷயம், அந்த பில்டிங் பக்கத்தில் வந்து அந்த சென்ட்ரு பிரிட்ஜை கொண்டு போகிறது மிகப்பெரிய சவாலான விஷயம். ஆனால் இது இப்போ சென்டரில் கொண்டு போய் சேர்க்குறதுக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு 1.5 மாதமாக தான் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நம்ம சேனலை ரெகுலராக அப்டேட் கொடுக்குறோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம கொடுக்குற அப்டேட்லாம் ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். Thank you மக்களே.